அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரே இரவுல நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை கண்டு ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சென்னை, கோயம்புத்தூர் இது போன்ற பகுதிகளில் இந்த பைக் டாக்ஸி பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். உச்சநீதிமன்றம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பைக் டாக்ஸி அப்படின்றத மக்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. ஆனால் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வந்த எல்லா தகவல்களுமே சேஃப்டியாக ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலாக இருந்துச்சு. இதற்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் கடுமையான கண்டனமும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா முதல்வர் வேலைக்கே ஆக மாட்டாரு அப்படின்னும், இந்த பைக் டாக்ஸி அப்படின்ற ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தலை அப்படின்னா நிச்சயமாக எங்கள் அண்ணன் சீமானோடு முதல்வருடைய அலுவலகத்திற்கே போயிட்டு நாங்கள் போராடுவோம் அப்படின்னு ஒட்டுமொத்த ஆட்டோ ஓட்டுநர்களும் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுடைய வீட்டிற்கும் சீமானுடைய அலுவலகத்திற்கும் குவிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சீமான் வந்துட்டாரு அப்படின்னா அதற்கு உடனடியாக பதில் கிடைக்குதோ இல்லையோ அரசாங்க ஊழியர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் மக்கள் அழைக்கிறது அப்படின்றது யதார்த்தமான ஒரு விஷயமாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வகையில் ஆட்டோ ஓட்டுநர்களில் பல பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்களாகவும் சீமானுடைய ஆதரவாளர்களாகவும் இருந்துட்டு இருக்காங்க. இதனால சீமான் அவர்களை இந்த ஒரு போராட்டத்திற்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் கலந்து கொள்வாரு அப்படின்னா ஆட்டோ ஓட்டுநர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் பாத்தீங்கன்னா தற்போது இந்த ஊடகங்களுக்கு சென்று ஒரு காட்டு தீ போல மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு தகவலை எப்படி போடுறது அப்படின்னு தெரியாம ஊடகங்கள் முழிச்சிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் மக்கள் கருத்துல நாங்களே பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டோ ஓட்டுநர்களிடம் பேசியிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களிடம் ஏற்கனவே நாங்கள் இதை பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு, எப்ப வேணாலும் ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நியூஸ் சேனல்களும் பாத்தீங்கன்னா மக்கள் கருத்தாக எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு தகவல் இன்னும் எந்த ஒரு நியூஸ் சேனலுமே வரல அப்படின்னு பார்க்கும்போது ஊடகங்கள் இந்த ஒரு செய்தியினால எந்த அளவுக்கு அதிர்ந்து போயிருக்காங்க அப்படின்றதான் தெரிய வருது. ஏன்னா நேரடியாகவே மக்கள் திமுகவை தாக்கி பேசுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் சீமானுக்கு பல்வேறு வகையில் ஆதாயத்தை சேர்க்கும் அப்படின்ற காரணத்தினாலேயே ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.